Arka SAVi ரோஜா மலர் வளர்ப்பை குறித்து நமக்கு விரிவாக சொல்லித்தர போறவர் மஞ்சுநாத் அவர்கள். இவர் ஆந்திர மாநிலம் அனந்தபூரை சேர்ந்தவர். நவீன முறையில் விவசாயம் செய்து வருபவர். இவர் தமிழகத்தின் ஓசூர் பகுதியில் பனிரெண்டு ஏக்கரில் ஐசிஏஆர் உருவாக்கிய அர்காசாவி ரோஜாவை பயிரிட்டு ஒரு ஏக்கருக்கு முப்பது டன் மகசூல் எடுத்து வருகிறார். செடிகளை எப்படி தேர்வு செய்வது, அதிக மகசூல் பெறுவது எப்படி, நோய் வராமல் இருக்க என்னென்ன முன்னெச்சரிக்கைகளை எடுக்க வேண்டும், அறுவடைக்கு பின் என்னென்ன முறைகளை கடைபிடிக்க வேண்டும், எப்படி விற்க வேண்டும் என்பதை குறித்து அனைத்து விதத்திலும் இவர் நிபுணத்துவம் பெற்றுள்ளார். சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பல நகரங்களுக்கு ரோஜாக்களை ஏற்றுமதி செய்கிறார். AIMKART எஃபிஓ திட்டத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறார். ரோஜா விளைச்சல் விவசாயிகளுக்கு கூடுதல் வருவாய் உருவாக்குவது மட்டுமின்றி விவசாய வளங்களின் நிலையான வாழ்வாதாரத்துக்கும் கிராமப்புற மக்களின் மேம்பாட்டுக்கும் உதவுகின்றன. மதிப்பு கூட்டல் மூலமும் ரோஜா விவசாயிகள் கூடுதல் வருவாயை பெறலாம். இதற்கு AIMKART எஃபிஓ திட்டம் பெரும் பங்களிப்பை அளிக்கின்றன என்றால் அது மிகையல்ல. அதில் மஞ்சுநாத் அவர்களின் பங்கு மகத்தானது.